எக்ஸ்பட்டேஷன் தான் நெஞ்சு கோத்தி ஆர்ட் பண்டிகா கொஞ்சம் ஹாண்ட்லூம் அனுப்புனாரு தும்பு தி நெய்யோந்தினார் அரை கொஞ்சம் சன்மானம் அனுப்புகிறோம் ஆ பண்டிகே ஆ பண்டிகோ பிராச்சீன வாரி எத்தின சீரனை நெய்யும் நெய்ப்பின காரியமாக நம்ம அவர் பண்டிகை பண்ணித்த ಎಲ್ಲ ಫ್ಯಾಮಿ ಕಂಡೆ ಇಲ್ಲ ಇಲ್ಲದಪ್ಪು ಎಲ್ಲ ಅಮ್ಮ ಅವ್ರಿಯ ಅವ್ ಯಾನವ ಹೆ ಸೀರೆದ ರುಚಿ ಜಾಸ್ತಿ ಅಮ್ಮ ಅಂತೂ ಮಸ್ತ್ ಎಲ್ಲ ಅಮ್ಮದು ಮಾತ್ರ ಸಿಲ್ಕ್ ಸೀರೆದ ರುಚಿ ಜಾಸ್ತಿ ಹೆಚ್ಚಾದ ಕಾಂಜು ಇರೋದು ಸಾಫ್ಟ್ ಸಿಲ್ಕ್ ಅಂಚಿನ ಮಾತ ಪಾಡೋದು ಎಲ್ಲಿ ಹಿಂಚಿನ ಸೀರೆನ ದೂದು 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 ಎಂಗಲ್ ಕೊಯ್ನಪ್ಪ ಮಾತ ಹೆಂಗ್ ತೋರು ಬೇರೆ ಬೇರೆ ವೆರೈಟಿದ ಸೀರೆಗಳಿಗೆ ಖುಷಿ நான் இத்தெல்லாம் ஓடையாடல போது சீர்து பண்ணே நம்ம நான் காட்டன் கொத்தனி பண்ண தயப்பட இங்கு காட்டன் பண்ண முல்பத முல்பத நம்ம ஐக்கு சூட்டாக்கீரை இனி யாரும் பண்ணில் தானே யான பார்த்தின சீரெல்லாம் லிங்கல் சீரை அவல தாரவா தாவணினேத்த கொல்லாக ஹை நெக் மஞ்ச அஞ்சனி கொல்லாக இரு ಹೆಂಗ್ ಎಲ್ಲಿರೀಚಿಲ್ಲ ವೆದೇಗ ಸೀರೆಲ್ಲದ ಒಂದು ಕುದರ್ಕಾಂಜೋ ಮಾವಾರು ಮೈಸೂರು ಸಿಲ್ಕ್ ಗದ್ವಾಲ್ ಆಡ ವಿಷಯದ ಪಂಡ ಪ್ರತಿ ಒಂಜಿ ರಾಜ್ಯ ಸೀರೆನು ಇತ್ತೆ ಕರ್ನಾಟಕದ್ದು ಮೈಸೂರು ಸಿಲ್ಕ್ ಬಾರಿ ಫೇಮಸ್ ಅವತ್ತು ಸಾಫ್ಟ್ ಸಿಲ್ಕ್ ಮತ್ತು ಮಲ್ಲಿಗೆ ಸಿಲ್ಕ್ ಸಿಲ್ಕನ್ನು ಅಂಚೆನೇ ಹ್ಯಾಂಡ್ಲೂಮ್ ಸಿಲ್ಕ್ಸ್ ಮುಲ್ಪ ಗದ್ವಾಲ್ ಒಂದು ಒಂದು ಇಕ್ಕಲ್ ಸೀರೆಲುಲ್ಲ ಇದು ಆಂಧ್ರ ಪ್ರದೇಶಕ್ಕೆ ಹೋನಾಗ ಗದ್ವಾಲ್ ಉಂಡು ಕಾಲಂಕಾರಿ ಉಂಡು ಬಕ ಪೋಚಂಬಳ್ಳಿ ಉಂಡು ಕೋರಾ ಸಿಲ್ಕ್ ಉಂಟು ಆಂಚನಿ ಒಡಿಸ್ಸಾ ಹೋನಾಗ ಒಡಿಸ್ಸಿ ಸೀರೆಲು ಕೇರಳದ ಬೇತೆ ನಮ್ಮನೆ ಮಹಾರಾಷ್ಟ್ರದ ಪೈತಾನಿ ಸಾರಿಯಲು ಇಂಚಿದ ಬೇರೆ ಬೇರೆ ವೆರೈಟಿ ಓಡೇಮೆ ಪಂಡ ಯಾಕಂದರೆ ರೀಸೆಂಟ್ಲಿ ಒಂದು ಗಮಚಾ ಪಟ್ಟಿನೊಂದು ಸೀರೆಲ್ಲೇ ತೊಂದರೆ ಅವು ಗಮಚ ಸೀರೆ ಎಂಚೆ ಪಂಡ ಅವು ಬಂದಾಗ ಒಂದು ಹಾಫ್ ಸಾರಿದ ಲೆಕ್ಕ ಒಂದು ಲುಂಗಿದ ಲೆಕ್ಕ ಬರ್ತೀವಿ அவர் சிச்சை லுங்கி தாத்தி அவுந்திரம் அனுப்புகிறது ஃபுல்லாக பியோர் காட்டன் வெஸ்ட் பெங்கால் காட்டன் லுங்கி தவ மடிச்சது மொழிக்கை பாடுவோம் அது அவங்க தை கொஞ்சம் ப்ளவுஸ் கூட ஹாஃப் சாரி தான் லேக்காவின் டிக்காக அவன் மேலே நம்ம பாடின கொஞ்சம் டெக்னிக் உண்டு என் அம்மா என் அஞ்சு சீர்தா நான் அவை மற்ற மூலு பாட்டும் நம்மள கட்டோச்சி இது பண்ணக்கூடிய சிபான் சீரை பாடு ஐக்கு பார்டு கோட்டா பட்டி இஜெண்டா பியோர் ஃபிளோரல் சிபான் சில்க் பாடு அஞ்சனே காஷ்மீரது துலு வந்து வெஸ்ட் பெங்கால் இறைகு வெஸ்ட் பெங்காலில் காட்டன் ஆவ்டு மட்கா சில்க் ஆவாடு மஷ்ரூ சில்க் ஆவாடு இஜெண்டா காந்தா வர்க்கு தில்க் ஆவாடு காஷ்மீர்டு பக்கோஞ்சி மஷ்ரூ சில்க் லேக்கை பண் வித் ஹேண்ட் மூவன் அவை மொத்த தூக்கு நான் நம்ம ஆற்றுக்குற கொப்பதான்னு படிப்பினா கொஞ்சம் விஷயம் இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் பண்ணேன் இந்திரா காந்தி கொஞ்சம் ரயிலி மக்கள் மத்திய இன்டெலிஜென்ஸ் அப்படி மத்திய ஆர்ட் கொஞ்சம் கொஞ்சோந்து தோஷ்பாது ஆந்திர எங்க அவ்வளோ ரீசென்ட்ல இதானே ஆக பிராம்க்கு இன்வைட் மந்த் பக்கா ஏன் நாமலி ஹிஸ்டாரிக்கலு ஓதோனாக இன்ட்ரெஸ்டிங் பாட்டு ஆகஸ்மிகோ இன்சிடென்ஸ் ஆகி ஆர்டிகல் பை அரே கிளாஸ் சீர்தான் மகளிர் அஞ்சது ஆன இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் தூரட் கொஞ்சோம் தோஷ்பா அது அவ்வளோ ரயிலி அந்த சீரை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் இது கொஞ்சம் அப்படி அவு ஒட்ஸி சிக்கு வித் எம்பிராய்ரி கண்டிப்பா பண்டது கேண்டே பண்ட் இன்டெலிஜென்ஸ் அந்த விஷயதாக மாத்த சூக்ம விசார்த்து பக்க எங்க பக்கஞ்சு நீ தக்க அந்தது ஷி பிலாங்ஸ் டு வெரி ஹை சொசைட்டி ஆல்லு லக்கூ மாசைட்டி தக்கோட்டு மாத்திர பாம்பே தான் அண்ட் ஆளா சீர்து ஆர்டின் காத்தி நாக விஷய கண்டிப்பா அவ்வளோ சத்தியம் அண்ணா அமர்ஷி பேதை கல்ன பேதை ஜாத்திய நார்த்து வந்தாவாடு பேதை ஜாதிக்கு ஓனாக அக்கல்ன ஜாத்திய மதுமேலே ஓனக ஈ காஞ்சிவரம் ஆவாடு மைசூர் சில்க்கு ஆவாடு அஞ்சின சீரை வாடோம் நம்ம இல்லை நம்ம மனைபோனாக பனாரஸ் சிஜெண்டா கல்த்தேதெல்கு மட்கா சஞ்சினேலு பாடுவோம் தயாரிக்க கிராஸ் உந்தாபோணு ஜன கிலே நம்ம பா சீரையு பாடுவோம் அவு விஷேஷ தோஷோணோந்து உந்துக சத்தியல பாத்திரம் இது ஏன் நீதுமான சீரது விஷய பார்த்து கடை கிங் நீதாவது மூர் என்ன கட்ட மக்க சீரது விஷயம் ನಿಜ ಮಗ ಈ ಉಳಿತ ವೀಕ್ಷಣೆ ಈ ಟ್ರೆಡಿಷನಲ್ಲಿ ಆಟ ನಿಮಿಷಿ ನಿಜವಾಗಿ ವರ್ಕ್ ಇತ್ತು ಆಣ್ ಹದಿನೆಂಟನೇ ವರ್ಷ ಎಪ್ಪ ಶ್ರಮ ಕಟ್ಟದ್ದು ಈ ಎರಡು ಸಾವಿರದ ಹದಿನೆಂಟು ಹದಿನೆಂಟು ಹಣ್ಟೀನ್ ಇಯರ್ಸ್ ಅಂತ ಆಗ ನಾವು ಅದೇ ಹೆಚ್ಚಿ ಇತ್ತ ಇದೇ ನಾನು ರೀಸೆಂಟ್ಲಿ ಇವತ್ತು ಲಂಬಾಣಿನ ಸೀರೆದು ತೊಂದರೆ ಹೋದಾಗ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಮುಂಬತ್ತು ಸಾವಿರ ಅಂತ ಕಂಡಿದ್ದು ಆಂಡ್ ಆಟ ನಿಮಿಷಕ್ಕೆ ವರ್ಕ್ ಇತ್ತು ನಮ್ಮ ಅಮ್ಮ ಬಿರವರ್ದೇನು ಬೊಟ್ಟಿಯರ್ ಇತ್ತು

அண்ட் ஆறு இன்டர்நாஷ்னல் பேட்மிண்டனூரை ஓனாக தாப்சிக் வந்து ஆ சூட்டது பிதேதி நம்மது காட்டன் சாரீஸ் வித் டீஷர்ட்ஸ் பக்க வெது பேல்ட் இட ஆக்சரேஸ் வந்தது சா சீரல் உஞ்சி பிதே உஞ்சி ரீதியுடு தோஷ்பாரஸும் அந்த நமக்கு பேசிக் இதாத பண்ட மாடன் பக்க பரா சம்பிரதாய் நமக்கு கால சேஞ்ச் ஆகும் ஆனால் சீரையின்னு பிதிபேதி நம்ம பாரத நம்ம அவையுமே மாடனைஸ் பண்ண போது ನಮ್ಮ ಎನ್ಸ ವೆಸ್ಟರ್ನ್ ಕಲ್ಚರ್ ಟಿ ಶರ್ಟ್ಸ್ ಇದೆ ಕಂತ ಅವೇ ನಮ್ಮ ನೆಡಿ ಸೀರೆಯಲ್ಲೂ ನಾನು ಅಂಚಿಕೋಕಿಲೆಕ್ಕ ಅಪ್ತಾಯ ಬಣ್ಣ ಬೆತ್ತೇ ನಮ್ಮ ನೆಡಿ ನನ್ನ ಆಕ್ಸೆಪ್ಟೆನ್ಸ್ ಹಾಕಿಲೇಕ ಗ್ರೀನ್ ಇನಿಷಿಯೇಟಿವ್ ಬೈದ್ರಿ ಪ್ರಕೃತಿದ ವಿಷಯ ಇಡ ನಮ್ಮ ಅವು ಕೇರ್ಫುಲ್ ಆಗಿಲ್ಲ ಅವೇ ಥರ ಆಯಿತಾ ವೆಜಿಟೇಬಲ್ ಡೈಸ್ ಬಕ ಮುಲ್ಪದ ಸಾಮಾನ್ಯ ಕಾಟನ್ ಅಲ್ಲ ನಮ್ಮ ಆದು ಫ್ಯಾಷನೇಬಲ್ ಮಂತ್ ಐಲೇನು ಒಂದು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಉಂಟು ನಿಮಗೆ ಇದು ಏನು ಕೊಡುವುದನ್ನು ನೀವು ಐದು ಕೂಡ ಒಂದು ಮಾಡರ್ನೈಸೇಷನ್ ಬಾ ಒಂದು ಎಟ್ಟೆ ಫಂಕ್ಷನ್ ಮಾಡೋಣ ಅನಿಸಿನ